நீங்க ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் பதினெட்டு வருடத்திற்கு பிறகு உங்கள் ராசிநாதன் கேதுவோடு, அதுவும் உங்கள் ராசிநாதனின் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்திலே இணைவு பெறும் ஒரு அதி உன்னத நாள்ல நீங்கள் செய்யும் பரிகாரம், வழிபாடு, பிரார்த்தனை உங்களுக்கான கடனையும் உங்களுக்கான பண வரவையும் அதிகரிக்கும், கடனை முழுமையாக நிவர்த்தி செய்யும். இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜையில், அதாவது பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டு தன ஜன ஆகர்ஷண எந்திரத்தையும் சகலகாரிய சித்தி எந்திரத்தையும் பெற்று நீங்கள் உங்கள் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறலாம். உங்களுக்கு வராத பணத்தை வசூல் செய்யலாம். கடனை முழுமையாக நீங்க செட்டில் செய்யலாம். இந்த பௌர்ணமி தினம் என்பது விசேஷமான புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அக்டோபர் ஆறாம் தேதி தான் இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது ஏன் மகாலட்சுமி ஆலயத்துல கலந்துக்கணும்னா, ஒண்ணு மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடியவர். இன்னொன்னு உங்கள் ராசிநாதனான சுக்கிரனின் அதிபதிய கடவுளில் தாய் மகாலட்சுமி தான். அதனாலதான் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே எந்த வழிபாடு செய்யும் பொழுதும் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்யணும். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த பௌர்ணமி பூஜை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது கடனா இருக்கலாம், பண சிக்கலா இருக்கலாம், ஜாமீன் போட்ட பிரச்சனை, நீங்க கேரண்டி போட்டு சிக்கிக்கிட்டது, அல்லது உங்களை நய வஞ்சகமா ஒருத்தர் பணத்துல ஏமாத்துனது, சொத்துல ஏமாத்துனது, இது எல்லா விதமான சிக்கல்களையும் சரி செய்வதற்கு இந்த நாளை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்தலாம். இந்த நாளில் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலதான் தனகாரகனான லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். அப்ப கண்டிப்பாக பணம் சார்ந்த எல்லா சிக்கலும் சரியாவதற்கு இந்த அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமியில தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண எந்திரத்தை பெறுவதற்கும் சகல காரிய சித்தி எந்திரத்தை பெறுவதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யணும். ஹோமத்துல கலந்து கொண்டும் நீங்க இந்த எந்திரத்தை பெறலாம், அல்லது நேரில் வந்தும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இதை பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாள் என்பது பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதி உன்னதமான அற்புதமான நாள். பதினோராம் இடத்தில் ராகு இருந்தாலோ பத்தாம் இடத்தில் ராகு இருந்தாலோ அப்பொழுதெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான வழிபாடுகளும் பரிபூரணமாக கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படும்.